மாவட்ட அளவிலான தடகள போட்டி. கோவை மாவட்ட தடகள சங்கம் சார்பில் அறுபத்தி மூன்றாவது மாவட்ட அளவிலான ஜூனியர் மற்றும் சீனியருக்கான தடகள போட்டி கோவை நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து பள்ளி, கல்லூரி மற்றும் தனியார் விளையாட்டு சங்கம் சார்பில் ஆயிரத்தி எண்ணூறு பேர் கலந்து கொண்டனர். இதில் ஆண்கள், பெண்கள் என இரு பாலருக்கும் தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற தடகள போட்டி முடிவில் மாணவர்கள் பிரிவில் ஜெனிஷ் ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷனும் மாணவியர் பிரிவில் யூனிக் ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்றனர். மேலும் சீனியர் ஆண்கள் பிரிவில் மேற்கு மண்டல காவல்துறை அணியும் பெண்கள் பிரிவில் யூனிக் ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு அத்லெட்டிக்ஸ் சங்க தலைவர் வால்டர் தேவாராம் அவர்கள் கோப்பைகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட தடகள தொழில்நுட்ப வல்லுநர் சீனிவாசன், கோவை மாவட்ட தடகள சங்க நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.